ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல டாப் 10ல் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை பற்றி தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அவங்க யாருன்னா ஏஞ்சலா ஸ்டெபி. இவங்க வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இவங்க வந்து ஒரு சமையல் சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது MADRAS SAMAYAL அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சு இவங்க இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபுல் நேம் வந்து ஏஞ்சலா ஸ்டெபி. இவங்களுடைய சொந்த ஊர் எதுனா நாகர்கோவில். இவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ பெண், சரியா? இவங்க வந்து 11th 12thலாம் ஒரு திருச்செங்கோட்டில் ஒரு தனியார் பள்ளியில் ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்காங்க. அப்போவே அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு வந்து தேட ஆரம்பிச்சுட்டு அவங்களோட அம்மா கைப்பக்குவத்தை அவங்க வந்து ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 11th 12th அங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகிறாங்கன்னா சென்னைக்கு போகிறாங்க. சென்னையில் என்ன படிக்கிறாங்கன்னா என்ஜினியரிங் படிக்காங்க. அப்போ என்ஜினியரிங் படிக்கும் போதும் அவங்க ஹாஸ்டலில் தான் சேருதாங்க. அப்பவும் அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு கிடைக்கல. அப்பவும் அவங்களோட அம்மா கைப்பக்குவத்தை ரொம்பவே மிஸ் பண்ணி சாப்பாட்டுக்காக அவங்க வந்து ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நல்ல சாப்பாடாக சாப்பிட முடியல. ஏன்னா அது வந்து சாப்பிடக்கூடிய வயசு பார்த்தீங்களா, அந்த டைம்ல அவங்களுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு வந்து ரொம்பவே கொடுமையாக தெரிஞ்சுதான். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையிலே திரும்ப என்ன பண்ணாங்க, ஒரு 2 வருஷம் வேலை பார்க்குறாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரா. அப்பவும் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வெளியில தான் சாப்பிட ஆரம்பிக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நம்மளே சமையல் பண்ணி சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போதான் சமையல் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நல்லாவே வந்திருந்தது அவங்க சமையல் பண்ணது. திரும்ப என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிருது. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து எங்கே வேலை பார்க்காருன்னா யூஎஸ்ல வேலை பார்க்காரு. அதாவது அமெரிக்காவில் டெக்ஸால் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து வேலை பார்க்காங்க. அங்கே இவங்க மறுபடியும் என்ன பண்ணிருந்தாங்க, செட்டில் ஆயிருந்தாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டோட பேக்ரவுண்டு நல்லா சூப்பராக இருக்குது. அவங்க வேலைக்கு போனவங்க அப்படி ஒரு நிலைமை கிடையாது, அவங்களும் நல்லா வசதியானவங்க. ஸோ அவங்க வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருந்தாங்க. அப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆனோடனே இவங்களுக்கு ஒரே எப்படி சொல்ல, வேலைக்கும் போக முடியல, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கு, வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்கி. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நம்ம என்ன சமையல் பண்ணால் என்ன, அதை வீடியோவாக அப்லோட் பண்ணால் என்ன ஒரு ஐடியா, அப்படி ஒரு ஐடியா வந்து அவங்களுக்கு தோணிருக்கு. இதை விட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பிடுறது ரொம்பவே பிடிக்குமா. அதுவும் டேஸ்ட்டாக சமைச்சா நல்லா சாப்பிடுவாங்களாம். அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதான். இவங்க வந்து எப்படி சமையல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் வந்து என்ன குறை இருக்குங்கிறத அவங்க வந்து மைனூட்டாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லும் போது தான் நீ ஏன் வீட்டில் இருக்கேன்னு ஃபீல் பண்ணுத, இதை வந்து சமையலாக வீடியோவாக நல்லா மேக் பண்ணி நீ வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து அவங்க வந்து எப்போ இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015 டிசம்பர் மாசத்துல இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுதாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க சும்மா சின்னதாக தான் ஆரம்பிச்சு அவங்க வந்து வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எப்படி சொல்ல, அவங்க யூஎஸ்ல இருந்து போட்டதுனால அவங்களோட வீடியோ வந்து ரொம்பவே ரீச் ஆயிருக்கு. அதுவும் தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரி அங்க இருக்கவங்க யூஎஸ்ல இருக்கவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது தமிழ் சமையலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வரவேற்பு இருந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு ரொம்ப சமையல்ல எதுவுமே ரொம்ப ஃபர்ஸ்ட் தெரியாது. அப்படி இருக்க சமயத்துல அவங்க அம்மா கிட்ட அப்புறம் அவங்க மாமியார் கிட்ட அவங்ககிட்டலாம் டிப்ஸ் கேட்டு அவங்களோட சமையல் குறிப்புகளை வந்து முதல்ல வந்து அவங்க வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. இப்படியே அவங்க சமையல் பண்ணி பண்ணி அதுல ரொம்பவே டேலண்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிடவும் ரொம்ப பிடிக்குமா, அதே மாதிரி நல்ல ரசனையோட அவங்க வந்து அந்த சமையலை வந்து சமைப்பாங்களாம். இப்படி போகும்போது அவங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னா 6 மில்லியன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. சரியா? அப்புறம் இவங்களுக்கு வந்து இதை தவிர்த்து இன்னும் 4 சேனல் ரன் பண்றாங்க. அது என்னன்னா ஹெவி உலகம், கிளாசிக் மசாலா ஹட்டு, தமிழ் விருந்து, நாகுவின் நலபாகம், இந்த மாதிரியான சேனல்களை அவங்க இன்னும் இது போக ஒரு 4 சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாதம் எவ்வளோ சேலரி வருமானா 4 lakhs வருமா அப்ராக்சிமேட்டா. அப்போ நீங்களே கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கிடுங்க 1 இயர்க்கு அவங்களுக்கு எப்படி சேலரி வருதுண்டு. இது வந்து சும்மா வராதுங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது அடித்தட்டுல இருந்து அவங்க மேலே வர்றதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? அதுவும் ஒரு சாதனை பெண்மணியா இருந்து அவங்க வந்து இதை ஒரு சாதிச்சிருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டிலே யூடியூப்ல டாப் 10 வரிசையில அவங்க வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, வீட்டுல லேடிஸ்லாம் நம்ம வீட்டுல சும்மா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாம, அப்படி வீட்டுல இருக்கும்போது நம்ம என்ன விஷயத்த நம்ம உங்களுக்கு சமையல்ல ஆர்வமா இருக்கலாம், இல்ல பேசுறதுல ஆர்வமா இருக்கலாம், இல்ல டிராயிங்ல ஆர்வமா இருக்கலாம், இல்ல ஏதாவது கதை சொல்றது உங்களுக்கு பிடிக்கும், இல்ல விளையாட பிடிக்கும், இல்ல அவங்களுக்கு டெய்லரிங் பிடிக்கும், இல்ல வேலை செய்ய பிடிக்கும், எதுவா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க செலக்ட் பண்ணி இந்த மாதிரி யூடியூப்ல நீங்க வீடியோவா மேக் பண்ணி போடுங்க. நீங்களும் நாளைக்கு ஒரு சாதனை பெண்மணியா கண்டிப்பா மாற முடியுங்க. அவங்களுக்கு இப்ப ரீசெண்டா ஒரு பையனும் பிறந்திருக்காங்க. இப்போ தற்போதைய வயசு அவங்களுக்கு என்னன்னா 35 வயசு ஆகுது. அவங்க வந்து 2015 டிசம்பர் 8 தான் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. 9 வருஷத்திலேயே அவங்க வந்து ரொம்பவே டேலண்ட் ஆகி டாப் 10ல வந்திருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட திறமையை எதுன்னு கண்டுபிடிச்சு நீங்களும் இந்த மாதிரி சிறந்த சாதனை பெண்மணியா ஆகணும்னு நானும் வாழ்த்துக்கிறேன். பார்த்துக்கிடுங்க. அதாவது அவங்கள முன்மாதிரியா வச்சு எல்லா பெண்மணிகளுமே நீங்க வந்து உங்களுடைய டேலண்டை வெளிக்காட்டலாம். சரியா? Thank you.